தெரியாம பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க சார்.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
டேய் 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 போயிட்டாங்கடா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு போயிட்டாங்கடா. சபா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சுடா.
Happy New Year! இன்னைக்கு என்ன சமைக்க தெரியுமா? பாறை மீன் பொரியல்.
கொஞ்சம் ஸ்பீடா சொல்லு.
ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
Ready ready one.
பாறை மீன் பொரியல். வாங்க சாப்பிடலாம், let's go.
ஆ ஆ அங்கிட்டு போ, அந்த சைடு போ. எப்படிடா போனோம்? எப்படி? ஆ
வாங்க சாப்பிடலாம், let's go.
சதையா இருக்கும், மசால் இறங்கி இருக்கணும்.
அம்மா அப்படி மண்சட்டியில உரசுனோன்னே இப்படி வந்துருதுங்கம்மா.
வந்துடும்பா.
வீட்டு மசாலை, வத்தப்பொடி, சிக்கன் பவுடர், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து மீனை பொரிச்சு லெமனை புழிஞ்சு சாப்பிட்டுருவோம்.
நான் என்ன சொல்ல சொன்னேன், நீ என்ன சொல்ற?
அப்படின்னு சொல்கிறதே சொல்லணும். ஏண்டி சொன்னா நீ சரிடி, நீ என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன் மச்சான். நல்லா ஆற்றுல தண்ணி வருது, அங்கே உட்காந்து மீன் பொரிச்சு சாப்பிடணும்டா நம்ம.
இப்ப விட மாட்றாங்கம்மா, விட மாட்றாங்கம்மா.
ஏன் பண்ணி மீன்லாம் கிடைக்கல அங்கே?
ரொம்ப தண்ணி போதுமா?
விட மாட்டாங்களா?
ஆமாம்மா.
வெள்ள அபாய எச்சரிக்கை.
வெள்ள அபாய எச்சரிக்கை எதுக்குமே கிடையாதும்மா.
குளிக்க விட மாட்றாங்க.
நீர் மட்டம் உயர்ந்துக்கிட்டே போகிறனால
அவ்வளோ தண்ணி. ஆ போதும்.
ஆமாம் பாரு.
பூண்டி மசாலாவை நல்லா பேஸ்டாக ஆக்கி அம்மாச்சி உப்பு தூவி மசாலா தடவி பொரிச்சு புளிப்பாவு புரிஞ்சு சாப்பிட்டா என்ன ஒரு டேஸ்ட், கப கபன்னு இருக்கும்.
என்னது மழை எல்லாம் வந்துடும்.
பூண்டினா அருகி அதிகமாக தருவது.
அப்புறமேல் பூர்ணி அதிகமாக தேவைதா
அங்கே டிடி
காரு
ம்
இதுப்பா கெளு கெளு
இதான் இதெல்லாம் எவ்வளோ அழகாக நைஸாக கட் பண்ணியிருக்காங்க வர்றேன்.
ஸ்லைஸாக ஸ்லைஸாக இருந்தால் தான்மா அந்த பொரிச்ச மீன் நல்லா இருக்கும்.
ஆ இப்படி என்ன
எங்க ஏதாவது ஒரு அஞ்சு மீன் சொல்லு பார்ப்போம்.
ஜிலேபி ஜிலேபி கெண்டை,
ம் ம் ஜிலேபி கெண்டை ஒன்று தான்டா.
கொரவை, கட்லா, சொல்ல
ம்
சொல்லலாம். சரி
ம் ம் வேற
ஐர மீன்,
வேற மீன் வேற மீன்
வெறா மீன், அப்புறம்
ஆ
கெளுரு கெளுரு சொல்லித்தரேன்.
கெழு கெழுதுன்னா என்னமா? மீன் பொடிக்க என்ன ஊட்டணுமா?
அது மீன் குளத்துல மட்டும்தான். ஆ நல்லா டேஸ்ட்டு.
ஆமாங்க.
So beautiful, so elegant. இந்த இருக்கு மரத்தில் எத்தனை லெமன் வேணுமோ புளிஞ்சுக்கு.
நம்ம இயற்கை லெமன் ட்ரீ, அழகான லெமனு.
கையில் வச்சுட்டு இது எல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் கூப்பிடு, எல்லாத்தையும் சாப்பிடுங்க.
சுடுதுரி தங்கம்.
கௌரம் அடுத்து
பாறையா? இது பேர் பாறையா? கடல் பாறையா? தேங்காய் பாறையா? சிப்பி பாறையா?
ஓ அத்தனை பாறை இருக்கானே,
ஆமாப்பா.
தப்ப பாரு.
கடல் பாறைன்னு கேள்விப்பட்டேன். அது சிப்பி பாறை.
கடல் சாதா பாறை, சிப்பி பாறை.
இல்லம்மா, இது வந்து குறுக்கு பாறை.
நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சுமா.
இதை பார்த்தோன்னே பசிக்குது.
ம் அவ்வளோ முடிஞ்சிச்சு.
கொஞ்சம் போதும் போதும்.
கொஞ்சமாக ஊற்றி முட்டை அமைச்சு. ம்.
ஏம்ச்சி ரெண்டு மீன். மீன் குழம்புக்கும் மீன் பொரியலுக்கும்.